அனைவருக்கும் வணக்கம். ஆஸ்ட்ரோ வெற்றிவேலன் சென்னையிலேருந்து. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராகு கர்மா உள்ள நபர்களுக்கு ஸ்பெஷல் டிப்ஸ். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, வயதானவர்கள், இயலாத நிலையில் உள்ளவர்கள் யாராவது வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முழு சப்போர்ட் கொடுக்கறது. அவங்களால ரூமை விட்டே வெளியில் வர முடியாது, இயலாத நிலைமையில் இருப்பாங்க. அவங்களோட அடிப்படை தேவைகள் கூட அவங்களால மற்றவங்க சப்போர்ட் இல்லாமல் பூர்த்தி செய்ய முடியாது. அந்த மாதிரி கண்டிஷன் ஏதாவது இருந்தால் அவங்களுக்கு முழு அன்பு ஆதரவு கொடுத்து அவங்கள மகிழ்ச்சிப்படுத்துவது மூலம் ராகு கர்மா பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும். ரெண்டாவது, பித்ருக்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது. அது எப்படி கிடைக்கும்? பித்ருக்களுக்கு சரியான முறையில் திதி தர்ப்பணம் கொடுப்பது மூலமாக அவங்களோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்படி கிடைக்கிற பட்சத்தில் நம்ம வாழ்க்கையில் நம்ம எடுக்கிற முயற்சிகள் நிறையா பெண்டிங் ஒர்க் இல்லாமல் ஃபுல்ஃபில் ஆகும். அதாவது ஒரு மொபைலில் வீடியோ பார்க்குறோன்னா அதை டச் பண்ணுறோன்னா ஒன்று அது டவுன்லோட் ஆகி அந்த வீடியோ பார்த்துடணும், இல்லையா பழைய நிலைமைக்காக போகணும். அப்படி இல்லாமல் அந்த வீடியோ டவுன்லோட் ஆகிட்டே இருக்குது, சுற்றிக்கிட்டே இருக்குன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி ராகுகர்மா அந்த பித்ருவோட ஆசீர்வாதம் இல்லைன்னா நம்ம செய்யக்கூடிய முயற்சிகள் நிறையா ஃபுல்ஃபில் ஆகாது, ஒரு பெண்டிங்லேயே இருக்கும், அது ரிசல்ட் கிடைக்காது. அப்படி இருக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு ராகுகர்மா உள்ள உங்களுக்கு மல்டி டாஸ்க் இருக்கும், மல்டி டேலண்ட் இருக்கும். ஸோ மல்டி டாஸ்க் எடுத்து ஒரு விஷயத்தை ஆரம்பிப்பீங்க. சோடா பாட்டில் உற்சாகம்னு சொல்லுவாங்க. ஆரம்பிக்கும் போது சூப்பராக ஆரம்பிச்சுட்டு கொஞ்ச நாள் போய் அதில் இன்ட்ரெஸ்ட் போயிட்டு அதை அப்படியே பாதியில் விட்டுட்டு அடுத்த வேலை ஆரம்பிக்குது. இந்த மாதிரியான ஒர்க்குகள் நடக்காமல் இருக்கும். ஒரு விஷயத்தை எடுத்தால் கரெக்டாக செய்வீங்க, ப்ராப்பராக முடிச்சு அடுத்த ஒர்க்குக்கு போவீங்க. மூணாவது, அட்வான்ஸ் டெக்னாலஜியை பயன்படுத்துறது. ஏஐ, ChatGPT இந்த மாதிரியான லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி உங்கள் ஒர்க்கு செய்கிற மூலமாக நீங்கள் ராகுகர்மா பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்னா, இன்னொரு சின்ன டிப்ஸு, உங்களுடைய வேவ் லென்த்து, வைப்ரேஷன், உங்களுடைய எண்ண அலைகளை எப்பொழுதுமே ஒரு பாசிட்டிவாக உயர்ந்த அலைவரிசையில் வச்சுக்கிட்டால் இது ரொம்ப சாத்தியமாகும். ராகுகர்மாவை பரிபூரணமாக பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணலாம். அப்படி உயர்ந்த அலைவரிசையில் இருக்கிறனால என்னென்னலாம் பெனிஃபிட்டு? யாரெல்லாம் ராகுகர்மா உள்ளவங்க உயர்ந்த அலைவரிசையில் உங்கள் எண்ணங்களை வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரி நபர்கள் செய்கிற ஒர்க்கு எப்படி இருக்குன்னா, சிலர் வந்து பிரசன்னம் பார்ப்பாங்க. பிரசன்னம் பார்த்துட்டு அவங்களுக்கு அந்த உயர்ந்த ஆத்மாக்கள் மூலமாக ஒரு கைடன்ஸ் வந்துகிட்டு இருக்கும். அது மூலமாக மற்றவங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு ப்ராக்டிக்கலான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து பென்சிலின் கண்டுபிடிச்சார். அவருக்கு எப்படி அதை கண்டுபிடிக்கிறதுன்னு ஃபார்முலா கிடைக்கவே இல்லை. ஒரு நாள் என்ன பண்ண ரொம்ப யோசிச்சுட்டு தூங்க போயிட்டார். தூங்கும்போது அவருக்கு ஒரு கனவுல என்ன வந்ததுன்னா, ஒரு பாம்பு வந்து தன்னோட வாலை தன்னோட வாயாலேயே கவ்வி பிடிக்கிற மாதிரி கனவு வந்தது. ஒரு டக்குன்னு எழுந்திரிச்சு, ஓ இப்படி வேணா இருக்குமா அப்படின்ட்டு பென்சின் அந்த ரிங்கு வந்து ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சது தான் பென்சிலின். ஸோ இந்த மாதிரி இன்ட்யூஷன் வரும். ஸோ இது மாதிரி யாரெல்லாம் சொல்லணும்னா, ஸ்டீவ் ஜாப்ஸு, எலான் மஸ்க் இவங்கெல்லாம் லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி மக்கள் பயன்படுத்துறதுக்கு உபயோகமாக அவங்களோட வேலையை ஈஸி பண்ணுறதுக்கு சில விஷயங்கள் கண்டுபிடிச்சாங்க. அது நிறைய பேருக்கு யூஸ் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் ராகு கர்மாவோட பாசிட்டிவ் காரகத்துவம் சொல்லலாம். அதாவது லேட்டஸ்ட் டெக்னாலஜி நம்மளோட வேலையை துரிதப்படுத்துவதற்கு, மின்னல் வேகத்தில் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இது எல்லாமே ராகு கர்மா தான். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறது மூலமாக பைக்கில் போயிட்டே இருக்கீங்க, யாராவது ஒருத்தவங்க நடக்க முடியாமல் போகிறாங்க, இல்லைன்னா ட்ரெயினை பிடிக்க அவசரமாக போயிட்டுருக்காங்க, அவங்களுக்கு பைக்கில் லிஃப்ட்டு கொடுத்து அவங்கள சரியான நேரத்தில் இறக்கி விட்றது மூலமாக பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும். அப்படி இல்லைன்னா எலக்ட்ரிக்கல் விஷயத்தில் ஹெல்ப் பண்ணுறது மூலமாக நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஃபாரின்லேருந்து எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க, ஆனால் எலக்ட்ரிக்கல் ஐட்டம் மட்டும் வாங்க மாட்டாங்க. கவனித்து பார்த்துருக்கீங்களா? அமெரிக்காவிலேருந்து யாருமே எலக்ட்ரிக்கல் ஐட்டம் ரொம்ப வாங்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து வாட்ஸ் வந்து 130யோ கரெக்டாக தெரில, கம்மியாக தான் இருக்கும். நம்ம இந்தியாவில் வந்து 250 வாட்ஸ் இருக்கும். அங்கே வந்து அங்கே இருக்கிற வாங்கி இங்கே யூஸ் பண்ணால் வெடிச்சிடும். இங்கே இருக்கிற எலக்ட்ரிக்கல் அங்கே போயிட்டால் ஒர்க் ஆகாது. ஸோ இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நீங்கள் எலக்ட்ரிஷியனாக இருந்தால் ஒரு இடத்துல ஃபியூஸ் போயிடுச்சு அங்கே ஃபியூஸ் போடுறது, இல்லைனா எலக்ட்ரிஷியன் யாரோ நம்பர் இருந்தால் அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வேற்று மொழி ஏதாவது கற்றுக்கிட்டு நம்ம வந்து டூரிஸ்ட் போன இடத்துல மற்றவங்களுக்கு புரியாதவங்களுக்கு புரிய வைக்கிறது, கம்யூனிகேஷன் லெவலில் ஹெல்ப் பண்ணலாம். இந்த மாதிரியான லெவலில் ஹெல்ப் பண்ணும்போது ராகு கர்மா பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும். இன்னொரு முக்கியமான விஷயம், ராகு கர்மா யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் எந்த செல்லப்பிராணிகள் வளர்த்தாலும் ரொம்ப கட்டி வச்சு ஒரு கூண்டில் அடைச்சி வைக்காதீங்க. ஏன்னா போன ஜென்மத்தில் இந்த தப்பு பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே அந்த ரிசல்ட் எப்படி தெரியும்னா, நம்ம வந்து இங்கே இப்போ நமக்கு ஏதோ லாக் ஆன மாதிரியே தெரியும். ஏதோ ஒரு இப்போது இது இந்த நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டது, ரோட்டில் போயிட்டே இருக்காங்க, திடீர்னு டிராஃபிக் ஆகிடுது. டிராஃபிக் ஆனதில் சரி நம்ம வேறு ரூட்டே ஏதாவது பார்க்கலாம்னு திரும்பி பார்த்தா பின்னாடி நிறைய வண்டி இருக்குது. அவங்களால பின்னாடியும் போக முடியாது, முன்னாடியும் போகாமல் நடுவில் லாக் ஆகி நிற்கிறாங்க. இந்த மாதிரி நடந்திருக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு ரூமில் வந்து அவங்களே அடுத்து என்ன செய்யணும் மூவ்மெண்ட்டே தெரியாது, இப்படி நகர முடியாமல் இப்படி நகர லாக் ஆகிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு ஃப்ரீடம், பறவைகளை வளர்த்தாலும் சரி, அது நாய் எதாவது வளர்த்தாலும் சரி, ஃப்ரீடமாக, அதாவது மீன் வளர்த்தாலும் மீன் தொட்டிகளை வச்சு வளர்க்காம ரிலாக்ஸாக ஃப்ரீடமாக வளர்க்குறது ரொம்ப நல்லது. இப்போது இந்த இதெல்லாம் பண்ணாமல் பித்ருக்களோட ஆசீர்வாதம் இல்லாத பட்சத்தில் ராகு கர்மா எப்படி நெகட்டிவாக ஆக்டிவேட் ஆகும்னா, பேராசை, போகம், இல்லைன்னா ஒரே பாட்டில் பணக்காரனாகுது, இந்த மாதிரியான துரிதமாக ஷார்ட்கட் யூஸ் பண்ணுற மூலமாக பணக்காரனாகுது. இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களில் போய் ஒரு நெகட்டிவ் கர்மாவாக ஆக்டிவேட் ஆகிரும். பேராசை வந்து எப்படின்னா, இப்போ ரொம்ப 100 ரூபா போட்டு 1 லட்சம் எடுக்கிறது, இந்த மாதிரியான ரொம்ப பேராசை இந்த மாதிரி வந்துடும். அப்படி இருக்கக்கூடாது. எந்த கர்மா இருந்தாலும் வளர்ச்சி இருக்கும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறது ரொம்ப நல்லது. இந்த நிறைய பேர் பிட்காயின் யூஸ் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா நிறைய பேர் சேர்த்து விடுங்க உங்களுக்கு பணம் எப்போவுமே வரும்னு சொல்கிறது, ஈமு பறவை மூலமாக பணம் வரும்னு சொல்கிறது, MLM கம்பெனியில் இப்படி ஆகும் அப்படி ஆகும் சொல்லி ஏமாத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களில் மாட்டிக்கிறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. ஸோ பேராசை, போகம், அதாவது ராகு கர்மா உள்ளவங்களுக்கு இந்த போகத்து மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஏன்னா ராகுன்றது உடம்பில்லாத தலை இல்லையா, ஐம்புலன்களும் இங்கே தான் இருக்குது. ஐம்புலன்கள் மூலமாக ஆசையை நிறையா அனுபவிக்கணுன்ற எண்ணமும் வரும். இந்த மாதிரி சமயங்களில் உங்கள் வேவ் லென்த்து ரொம்ப கம்மியாக இருந்தால் கெட்ட ஆன்மாக்களுடைய எனர்ஜி வந்து அது வந்து நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாமல் ஹையர் வைப்ரேஷனில் உங்கள் வேவ் லென்த் எனர்ஜியை வச்சுருந்தீங்கன்னா, உயர்ந்த எண்ணங்களில் இது எப்போவுமே திங்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய ராகு கர்மா பாசிட்டிவ் ஆக்ட் ஆகும். நல்ல விஷயங்களுக்கு உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ராகு கர்மா பாசிட்டிவ் ஆக்ட் ஆகும் தாராளமாக சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பயன்படுத்துற மூலமாக ராகு கர்மா உங்களுக்கு கண்டிப்பாக ராகு பகவானுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து வேற ஒரு பதிவில் சந்திக்கலாம். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.